அடித்தவர்கள் இல்லை.
எங்க பாத்துருவோம்.
அண்ணே ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க, இடுப்புல வைக்காம ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க. விழா காலுக்கு ஸ்ப்ரே வாங்க. பிரவீன் ஸ்ப்ரே பிரவீன் எங்க இருந்தாலும் உடனே கமிட்டி நடக்கும்.
டாசின் வல்லாளப்பட்டி சொல்லிடுறா.
Toss win by Vallalapatti taken side.
by Vallalapatti taken. மூணாவது ரவுண்டில் முதல் ரவுண்டு அண்ணே குறிச்சிப்பட்டி கல்லம்பட்டி வந்துருங்க.
அண்ணே லைன் நம்பர் ரெண்டு கூட கரெக்டா எடுக்கங்க. பழனி அண்ணே ஏறி உட்காரு, பழனி அண்ணே ஏறி உட்காரு. பிரசாத் அப்புறம் சொல்லலாம் ஏறி உட்காரு. லைன் அண்ணே ரெண்டு கூட லைன் நம்பர் ரெண்டு பக்கத்துமே line number கரெக்டா எடுக்குங்க.
ஆனா quarter final first match,
ஸ்கோர் மணி மணி கரெக்டா போட்டுங்க.
quarter final first match Kallampatti versus Kurichipatti. அண்ணா ரெடியா இருந்துக்கோங்க, அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான் வந்துருங்க.
Kurichi Malar sports club Kurichipatti, Kaliamman sports club Kallampatti.
அண்ணா எனக்கு கொஞ்சம் மூலையில தள்ளி உட்காருங்க, கோச்சுக்காம அவுட் ஆஃப் உட்காருங்க. அண்ணா Palani
இரு அணியினரும் இந்த ரவுண்டு முடிஞ்ச வாங்கினேன். Kurichi Malar Kurichi Malar sports club Kurichipatti, Kaliamman sports club Kallampatti.
உங்க தள்ளி உட்காந்துருங்க.
இந்த ரவுண்டு முடிஞ்ச வாங்கினேன். Kaliamman Kaliamman sports club Kallampatti, Kurichi Malar kabaddi குழு குறிச்சிப்பட்டி. அண்ணே வாங்க அண்ணே, ரெண்டு பேர் ஏறிங்க அண்ணே, எல்லா ஓடி ஏறிக்கங்க, இடையூறு படுத்தாங்க அண்ணே. சப்ஸ்டியூட் உட்கார வைங்கண்ணே, கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. சப்ஸ்டியூட் உட்காருங்கண்ணே, கீழே உட்காருங்க, நல்லா உட்காருங்க. Right line number steady, scorer steady, raid Valaiyapatti.
இவனு தெரியும். ஸ்டக்காயிருக்கு, யாரும் ஃபோன் அடிக்காம பார்க்காம
அடுத்த ரவுண்டு ரெயின்
ஒன்று மட்டும் தான் மாட்டிட்டேன்.
இந்த சூர்யா சூர்யா கூப்பிட்டுக்கலு. சூர்யா எழுதுனேன் அந்த உள்ள.
அது நான் கேமரா ஆன் பண்ணேன், ஒருத்தர் ஸ்கோர் அப்டேட் பண்ணாப்புல.
சரி சரி விட்றா.
கணேஷ் வரல வரல
சரி வச்சு சரி வச்சிரு வச்சிரு. போனோடனே அறிவிச்சு
தான் வரேன் அப்படியே தெரியாது. இல்லை ஃபோனே எடுக்க மாட்டேறாங்க. உன் நம்பர் என்ன அடிச்சு பாரு.
சரி வச்சிரு.
நாலஞ்சு தடவை.
அண்ணே மூன்றாவது சுற்றுல கொஞ்சம் சிறிய மாற்றம், சிறிய மாற்றம்.
எதுவும் சொல்லலடா மாட்டேன். ஏய் வண்ணாமரடி இவனு தான் விளையாடியா சொல்ல ஆ விளையாண்டு ஜெயிச்சிருக்கு.
கமிட்டி அமைதியா இருங்க.
எதுக்கு
தேர்ட் வளையப்பட்டி அணியினருக்கு டூ ஆர் டை தேர்ட். வளையப்பட்டி அணியினருக்கு தேர்ட்.
ஏய் ஜீவா உட்காரியா?
வல்லாளப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். வளையப்பட்டி புள்ளிக்கான முயற்சி. அண்ணே கையில வைங்க, அண்ணே பிளேயரை கையில வைங்க.
சிறப்பான ஒரு டிஃபரன்ஸ் கையில வைங்க.
ரெண்டு அணி நல்ல அணி, பிளேயரை கையில வைங்க. மோகன் கொஞ்சம் ஏறி உட்காருங்க. விழுந்தா உங்கள்கிட்ட தான் வருவாங்க. ஏறி உட்காருங்க.
டேய் ஜீவா டேய் எடுத்துருவாடா, அப்படியே கிளம்பிடுவான்டா.
வல்லாளப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள்.
இந்த தேர்ட் ரவுண்ட் டேய் என்னன்னு பாரு. வெளியாச்சா? ஃபர்ஸ்ட் ரவுண்டு குறிஞ்சி குறிச்சிப்பட்டி கள்ளம்பட்டி சொல்லிடுவா? சொல்லிடு.
அண்ணா எலியாச்சம்ண்ணே இந்த போட்டுருங்க.
அப்படியே குரா எழுதி குரா எழுதி தர்றேன். எங்கடா இருக்கு?
எல்லாமே
என்ன பண்றது? சரி
இதில் ஒன்று போடுவேன்.
கள்ளப்பட்டி கேப்டன் அபி கொஞ்சம் வாப்பா கபடிக்கு.
கம்பள கரண்ட் இருக்கு, யாரும் ஜாஞ்சிராங்க பிடிச்சிடாங்க.
அண்ணே லைட்டை போட போறாங்க. கம்புல கரண்ட் இருக்கு, யாரும் சாஞ்சிடாங்க. கொஞ்சம் கையை எடுத்துங்க, வயரை பார்த்துங்க. பூரம் ஜாயிண்ட் அடிச்சதே இருக்கு வயரு, பார்த்துங்க.
வாங்க இந்தடா.
அண்ணே மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டமாக
ஏய் புதுப்பட்டி தெற்கு
புதுப்பட்டி தெற்கு தெரு.
இதுக்கு அடுத்த
அண்ணே முதல் மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டமாக கோல்டு ஸ்டார் புதுப்பட்டி எம்எம்ஏ தெற்கு தெரு. மூன்றாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டமாக இளமநாயகன் அரிட்டாபட்டி குமாரபட்டி.
இந்தா கேப்போம்னே. ஹலோ
அண்ணே சென்டர்ல ஒன்று இருக்குண்ணே.
இல்லடா காலைல பாத்துறேன். ஆ வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
சென்டர்ல சென்டர்ல இருக்குண்ணே.
Third வளையப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நாளைக்கு தான்.
வல்லாளப்பட்டி இரண்டு, வலையப்பட்டி ஒன்று.
நீ சொல்லி இல்லை கூப்பிட்றேன். இப்பயே சொல்லிடுறா. முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு புதுப்பட்டி தெற்கு.
மூணாவது ரவுண்டில் முதல் ஆட்டமாக raid out. First up first time Vallalapatti. Vallalapatti மூன்று, வளையப்பட்டி ஒன்று. ஆனால் மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டமாக புதுப்பட்டி தெற்கு தெரு கோல்டு ஸ்டார் புதுப்பட்டி எம்எம்ஏ தெற்கு தெரு ரெடியா இருக்குங்க. மூன்றாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டமாக கல்லம்பட்டி குறிச்சிப்பட்டி நீங்க ரெடியா இருந்துக்கங்கண்ணே.
மூணு ரவுண்டு.
மூன்றாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக அரிட்டாப்பட்டி குமாரப்பட்டி நீங்களும் ரெடியா இருந்துங்கண்ணே.
அடுத்தது நான் தமராக்கி இல்லை ஜெயிக்கிறவங்க, இதில் ஜெயிக்கிறவங்க.
அண்ணே ஸ்ப்ரே ஆட்டம் இருக்கு. ஸ்ப்ரே
தேர்ட் ரைட். வல்லாளப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
தேர்ட் ரைட். வல்லாளப்பட்டினருக்கு தேர்ட் ரைட். வல்லாளப்பட்டி மூன்று, வளையப்பட்டி ஒன்று. அண்ணே ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க அண்ணே. பிளேயர் ஸ்ப்ரே கேட்குறாங்க, யார் வச்சிருக்கீங்க? எவன் இடுப்புல இருக்கு பூரா போய் செக் பண்ணு உள்ள விட்டு.
ஏய் ஏய் அவர் கொடுத்துட்டாரு, யார் வாங்கிட்டு போனா?
கையில ஒண்ணு, கையில ஒண்ணு, பிளேயர் கையில வைங்க.
கையில பிளேயரை கையில் வைங்க. வல்லாளப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். அண்ணே அரிட்டாப்பட்டிக்காரங்க ஸ்ப்ரே வாங்கிட்டு போனீங்களாம்ண்ணே, கொஞ்சம் மட்டும் கொண்டு வந்து கொடுங்கண்ணே, பிளேயருக்கு அடிக்கணும்ண்ணே. அண்ணே அண்ணே அரிட்டாப்பட்டி அண்ணே ஸ்ப்ரே மட்டும் கொஞ்சம் கொடுங்கண்ணே, கொஞ்சம் வேணும்ண்ணே.
அண்ணே அண்ணே அந்த கேபிள் யாரோ டச் பண்றியா?
சரிண்ணே சரிண்ணே.
ரமேஷ் கோரப்பட்டு போட்டு கொடுப்போம்.
கொடுத்துட்டீங்களா?
ஏ ஸ்ப்ரே யார் வச்சிருக்கா?
இல்ல இல்ல அவங்ககிட்ட இல்ல, அவங்ககிட்ட இல்ல. இல்ல அதுக்கப்புறம் வாங்கிட்டு போனாங்களா? புறவன் கேளுங்க. நீ பாயிண்ட் சொல்ற பாயிண்ட்.
வல்லாளப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். இரண்டு அணிகளும் பல வாய்ந்த அணிகள். இரு அணிகளும் பல வாய்ந்த அணிகள். வல்லாளப்பட்டியா வளையப்பட்டியா? ஒன்றுக்கு ஒன்று சலித்தவர்கள் இல்லை.
ரவுண்ட் அறிவிப்புங்க, ரவுண்ட் அறிவிப்புங்க.
மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டமாக விளையாட வேண்டிய அணி கோல்டு ஸ்டார் புதுப்பட்டி எம்எம்ஏ தெற்கு தெரு. வந்துருங்கண்ணே. மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டம். அண்ணா ஸ்ப்ரே கட்டிங்களா?
Third raid.
Third வலையப்பட்டி அணியினர்கள் தேர்ட். வல்லாளப்பட்டி மூன்று, வலையப்பட்டி இரண்டு. ஆகா, சிறப்பான ரைடர், சிறப்பான டிஃபெண்டர்.
தூக்கி விடு, தூக்கி விடு.
ஆகா, தூக்கிடுங்க அபிஷேக்.
அவிசல் அவிசல் கை விடு. தண்ணி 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 கொண்டப்பா, தண்ணி கொண்டப்பா.
அண்ணே தண்ணி கொண்டு வந்து கொடுங்கண்ணே. அண்ணே தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. சிறந்த வீரர்.
இல்லை இல்லை, ஏ வந்தது எடுத்தேன்.
அண்ணே தண்ணி தண்ணி குடிச்சுங்க.
தேர்ட் ரைடு வல்லாளப்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
தேர்ட் ரைட் வல்லாளப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். வல்லாளப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். பிளேயரை கையிலங்க, பிளேயரை கையிலங்க. வல்லாளப்பட்டி நான்கு, வளையப்பட்டி மூன்று. First of side change. எங்கள் அழைப்பை ஏற்று வந்த ஆடியன்ஸ் எல்லாருக்கும் எங்கள் கமிட்டி சார்பாக நன்றி. இதே மாதிரி அமைதியா உட்காருங்க கொஞ்ச நேரம்.
என்னது?
ஏய், ஜிபேல அனுப்புனால மச்சான், குமாரோட ஜிபேல யாருக்கு மச்சான்? வெங்கடேஷுக்கு. எங்க வெங்கட்?
எனக்கா?
யார் அது? வெங்கட் யாருக்குடா? உங்களுக்கு போன் நம்பர் தான் நான் கொடுத்தேன்.
கோடு கோடை போட்டுடுப்பா.
குறையனே தண்ணி கொண்டு அயராம உழைக்கும் ஜாலி பாய்ஸின் அணி சிறந்த arch right arch king Sarath அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
போனஸ் போனஸ் போட்டுவிடு. அவசர கை வச்சேன்.
சாய் சரத், சாய் சரத்திற்கு வாழ்த்துக்கள்.
வல்லாளப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னணியில் வல்லாளப்பட்டி.
வல்லாளப்பட்டி ஐந்து, வளையப்பட்டி மூன்று. சாய் சரத்
மாப்பிள்ள உப்பு ஓரமா போ.
Right out. வல்லாளப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள்.
பழனியனே தூக்கம் வந்தா வீட்டிலேயே தூங்கு, லைன் நம்பர் நின்று தூங்காத, கபடியை கெடுக்காத. ஆனா இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டமாக விளையாட வேண்டிய அணி கோல்டு ஸ்டார் டி புதுப்பட்டி அணியினரும் அதை எதிர்கொள்ளும் எம்எம்ஏ தெற்கு தெரு. கோல்டு ஸ்டார் புதுப்பட்டி எம்எம்ஏ தெற்கு தெரு வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சாலும் ஒன்று. Time out Vallalapatti. Second half first
Second half first time out எங்களுக்கு
ஆட்ட நாயன் அரி எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டி நடவும்.
தேர்ட் ரைடு வல்லளாபட்டிக்கு third raid.
Raid out. Valayapatti நான்கு, வல்லாளப்பட்டி ஆறு.
Second half first time out Valayapatti. இரு அணிகளுக்கும் ஒரு ஒரு டைம் அவுட் முடிஞ்சு விட்டது.
வல்லாளப்பட்டி வல்லாளப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லா ரவுண்டுமே அனல் பறக்கும்னே, அனல் பறக்கு தண்ணியை முந்து வச்சுக்கோங்க.
தேர்ட் ரைடு வளையப்பட்டிக்கு third raid.
Third right, two or die. Right. Manickam கயிறு விட்றா.
Raid out point for Vallalapatti.
Raid out. Vallalapatti ஏழு வெற்றி புள்ளிகள், வளையப்பட்டி நான்கு புள்ளி. கடைசி ஐந்து நிமிடம், இரு அணியினருக்கும் கடைசி ஐந்து நிமிடம். வல்லாளப்பட்டி ஏழு, வளையப்பட்டி நான்கு. இரு அணிகளும் தங்களது திறமை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
நியூ இயரின் சார்பாக எங்கள் வெங்கடேஷ் எங்கிருந்து மெட்ராஸில் இருந்து வருகை தரும் எங்கள் எங்களின் ஜாலி பாய்ஸின் தெரியும் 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 நீ வரையிலேன்னு தெரியும்.
வல்லாளப்பட்டி ஏழு, வளையப்பட்டி ஐந்து. இரு புள்ளி முன்னிலையில் வல்லாளப்பட்டி.
குளிப்பி கையில வைணே கையில வைணே. வல்லாளப்பட்டி வலையப்பட்டி கடைசி இரு அணி நிமிடம். வல்லாளப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள், வலையப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள்.
ஒரு புள்ளி முன்னிலையில் வல்லாளப்பட்டி.
சிறப்பும் சீருமாய் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். என்னை தடுக்கு பேச பேச விளையாடலாம். இவன் ஆறா மைக்க போட்டான்.
ஏய் மேலூர் போய் காசு
கடைசி மூன்று நிமிடம். இரு அணிகளுக்கும் கடைசி மூன்று நிமிடம்.
ராமு புதுப்பட்டி இன்னும் நூறுரூவா தரேன்.
அண்ணே புதுப்பட்டி கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு போங்க.
உங்க வலையில வரணும். ரவுண்டு ரவுண்டு இப்போ வந்து பார்த்துட்டு போங்க.
கடைசி தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு வளையப்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
கடைசி இரண்டு நிமிடம்.
லைன் நம்பர் கீழே பார்த்துக்கோங்க.
Super raid, super raid.
வளையபட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் வல்லாளப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாண்டுருக்காங்க.
இரு புள்ளி முன்னிலையில் வளையப்பட்டி.
நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட் மூணு ஒன்று.
அண்ணே அண்ணே ரெண்டு டீமும் அம்பேர் சொல்ல கேட்டு விளையாடுங்கண்ணே. ரெண்டு டீம் அம்பேர் சொல்ல கேட்டு விளையாடுங்க. மூணு பாயிண்ட்.
தேர்ட் வல்லாளப்பட்டிக்கு third raid.
கையில வேணும் பிளேயரை கையில வேணும். பிளேயர் பிளேயரை கையில வேணும். அண்ணே வேற எதுவும் பேசாங்க. வளையபட்டி
சொல்லியா
time out.
Time out, second half second time out.
Vallalapatti அணியினருக்கு ரெண்டு time out Over.
என்னவா பிரபுதே
Score
Vallalapatti பதிமூணு, வளையப்பட்டி பதிமூணு, வல்லாளப்பட்டி ஏழு.
Valayapatti பதிமூணு ஏழு.
ஆ நீங்க லீடிங் போயிட்டாங்க. இப்போ தெரியுதா? ஆ சரி பண்ணியா சரி பண்ணியா. ஆ ஓகே, பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. அப்ப எப்ப சரி பண்ணிட்டு தான் இருக்கேன். இவன் ஏன் வயரை யாராவது தட்டி விட்டுறாங்க உள்ள இருந்து.
கடைசி ஒரு நிமிடம்.
ஏய் வயரை தட்டாம உட்காருங்கப்பா.
அண்ணே
பதிமூன்று எட்டு.
வல்லாளப்பட்டி எட்டு, வளையப்பட்டி பதிமூன்று. ஈரணினருக்கு வாழ்த்துக்கள்.
வின் பை வளையப்பட்டி.
நல்லா விளையாண்ட ஈ வளையப்பட்டி அணியினருக்கு நன்றி. எங்கள் எங்கள் கமிட்டி
சார் சார் வளையப்பட்டி டீம், சரி வல்லாளப்பட்டி டீம் அப்படியே வரணும்.
சிறப்பாக விளையாண்ட வல்லாளப்பட்டி அணி வாங்கினே.
வல்லாளப்பட்டி கேப்டன் தலை சிறந்த அணி வல்லாளப்பட்டி டீம் கேப்டன் அண்ணே வாங்க கேப்டன் வாங்க வல்லாளப்பட்டி.
தலை சிறந்த அணி வல்லாளப்பட்டி கேப்டன் வாங்கினேன்.
அண்ணே வாணே வல்லாளப்பட்டி. கை தட்டுப்பா கை தட்டுப்பா. தலை சிறந்த அணி.
வல்லாளப்பட்டி அணி சிறப்பாக விளையாண்ட வல்லாளப்பட்டி அணி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.